திருநெல்வேலி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் நீர் கொட்டி வருவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இது குறித்து அங்கு இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், குற்றாலம் அருவியில் குற்றால சீசன் தொடங்கியுள்ளதால் ஒவ்வொரு அருவிகளிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் அங்கு சுற்றுலா பயணிகள் எந்த அளவு குவிந்துள்ளனர், அங்கு என்னென்ன அருவிகள் எல்லாம் எந்த அளவில் நீர்வீழ்ச்சி இருக்கிறது, எந்த அளவிற்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு பதிவு செய்யுங்க.
வணக்கம் கோபால். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது குற்றால அருவிகள். நான் தற்பொழுது பிரதான அருவியின் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். இந்த குற்றாலம் பிரதான அருவி, பழைய குற்றாலம், ஐந்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் கடந்த ஒரு வாரமாக, அதாவது ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் சீசன் காலமாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு மே மாதம் இறுதியிலே, அதாவது முப்பதாம் தேதி முதலே சற்று சாரல் விழ துவங்கியது. நேற்று முன்தினம் முதல் தொடர்ச்சியாக கேரளாவில் தென்மேற்கு பருவமழையின் காரணமாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக அனைத்து அருவிகளுக்கும் தண்ணீர் வரத்து அதிகமாக வரத் தொடங்கியுள்ளது. குறிப்பாக நேற்று இரவு மெயின் அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை தண்ணீரின் வரத்து சற்று குறைய தொடங்கியதுடன் இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. இன்று நாளை ஆகிய இரண்டு நாட்கள் விடுமுறை தினம் என்பதாலும் தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகள் கூட்டமானது அதிக அளவில் காணப்படுகிறது. பல்வேறு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகள் இந்த குற்றால அருவியில் குளிப்பதற்காக இங்கு வந்த வண்ணம் உள்ளனர். சுற்றுலா பயணிகள் நம்முடைய எந்த அவரிடம் கேட்கலாம். வணக்கம், எங்க இருந்து வர்றீங்க, எங்கெல்லாம் போயிருக்கீங்க, எப்படி இருக்கு சீசன்?
நாங்கள் சென்னையிலேருந்து வண்ணாரப்பேட்டை பகுதியிலேருந்து வரோம். இங்கே வந்து குற்றாலத்துக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கு சீசன், நல்லா இருக்கு. நல்லா தண்ணி நிறைய கொட்டுது, நல்லா ஐஸ் மாதிரி இருக்குது தண்ணி. உண்மையாகவே சென்னையில் இருந்த வெயிலுக்கு எங்களுக்கு இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. We are very happy with our family.
நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க, எப்படி இருக்கு குற்றால சீசன்?
நாங்கள் வந்துட்டு மும்பைலேருந்து வரோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நல்லா இருக்கு விசிட் பண்ண. நல்லா சில்லுன்னு இருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு? மற்றபடி அடிப்படை வசதிகள், அதாவது உடை மாற்று முறையா இருக்கட்டும், கழிப்பிடம், குடிநீர் இதெல்லாம் சரியான முறையில் இருக்கு,
எல்லாமே சூப்பராக இருக்கு. எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
வணக்கம்மா, நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க, குற்றாலம் இப்ப எங்கெல்லாம் குற்றாலத்துல எங்கெல்லாம் எந்தெந்த அருவிக்கெல்லாம் போனீங்க, எப்படி இருக்கு?
நாங்கள் ஓசூர்லேருந்து வர்றோம். நாங்கள் ஐந்தருவி, மெயின் ஃபால்ஸ் எல்லாத்துக்கும் போனோம். தண்ணி சூப்பராக இருக்குது. நல்லா அடிப்படை வசதிகள்லாம் நல்லா செஞ்சு தராங்க. போலீஸ்லாம் நல்லா சிறப்பான நல்லா செயல்படுறாங்க. நல்லா பாதுகாப்பாக இருக்குது.
நீங்க சொல்லுங்க ஐயா, எங்க இருந்து வர்றீங்க, பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். குடும்பத்தோடு வந்து நாங்கள் இங்கே குற்றாலாவில் குற்றாலத்தில் நல்லா சந்தோஷமாக இருக்கோம். எல்லா வகையிலையும் நல்லா கவர்மெண்ட்டும் நல்லா வகையில் எல்லாம் சிறப்பாக வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தமிழக அரசுக்கு இதன் மூலம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க, குற்றாலத்துல எப்படி இருக்கு, அதாவது தற்பொழுது வந்து அடிப்படை வசதிகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு, மேலும் வேற ஏதாவது அடிப்படை வசதிகள் சுற்றுலா பயணிகள் செய்யப்படணுமா?
இல்லை, தூத்துக்குடியிலேருந்து நாங்கள் வரோம். இந்த வருஷம் நல்லா சீசன் அருமையாக இருக்குது. கடந்த வருடத்தை விட இந்த வருஷம் சீசன் சூப்பராக இருக்குது. தண்ணி நல்லா பன்னீர் போல் நல்லா குளிக்கும்போது தண்ணி சாரல் விழும்போது குளிக்க இதமாக இருக்குது, நல்லா இருக்குது. கவர்மெண்ட் நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க.
கோபால் அவங்க கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் சீசன் ஆனது சற்று குறைவாக இருந்தது. இந்த ஆண்டு வந்து சீசன் களை கட்ட துவங்கியுள்ளது. அதாவது சீசன் துவங்கி அந்த முதல் நாளே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதன் காரணமாக தற்பொழுது அனைத்து அருவிகளும் தண்ணீர் அழகாக கொட்டு கொண்டிருக்கிறது. இதனை குளிப்பதற்காக அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து பல்வேறு மூலிகை சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மூலிகை செடிகளில் தவிலி வருகின்ற அந்த தண்ணீரில் குளித்தால் அனைத்து நோய்களும் தீரும் என்பது முன்னோர்கள் சொன்னது. அந்த கூற்றின்படி தொடர்ச்சியாக இந்த அருவியில் குளிப்பதற்காக பல்வேறு பகுதியிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த சுற்றுலா அதாவது சீசன் காலங்களில் தமிழக அரசின் சார்பில் சாரல் திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் அடுத்த மாதம் அதாவது ஜூலை மாதத்தில் தமிழக அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் குற்றாலத்தில் சாரல் திருவிழா செய்வதற்கும் ஏற்பாடுகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. மேலும் அனைத்து பகுதியிலும் அதாவது உள்ளாட்சி பிரதிநிதிகள் தற்போது இல்லாத காரணமாக குற்றாலத்தில் உள்ளாட்சித்துறையின் கீழ் வருகின்ற அனைத்து பகுதிகளும் மேம்பாட்டு வசதிகள் செய்யப்பட வேண்டும். ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் இங்கு வந்தபோது கூட பல்வேறு அடிப்படை வசதிகள் விரைவில் செய்யப்படும் என்று தெரிவித்தனர். அந்த அடிப்படையில் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அதாவது ஆண்டொன்றுக்கு சுமார் ஐம்பது லட்சத்திற்கு மேல் சுற்றுலா பயணிகள் தொடர்ச்சியாக இந்த குற்றால அருவிகள் வந்து சென்று கொண்டிருக்கிறார். எனவே அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்வதற்கு தமிழக அரசு விரைவாக ஏற்பாடு செய்ய வேண்டும். மேலும் பொழுதுபோக்கு அம்சங்களும் அதிக அளவில் செய்ய வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. குற்றாலம் ஐந்து அருவிக்கு மேல் பகுதியில் அதாவது தோட்டக்கலைத்துறை சார்பாக ஒரு பார்க் ஒன்று உள்ளது. அந்த பார்க் தற்பொழுது வரை பராமரிக்கப்படாமல் உள்ளது. அந்த பார்க்கும் பராமரிக்கப்பட்டு இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிப்பதற்கு மட்டுமின்றி இந்த இயற்கையை ரசித்துக் கொண்டு
சுடலைக்குமார், தற்போது நீங்கள் அங்க அந்த அருவியினுடைய மருத்துவ குணங்கள் எவ்வளவு சுற்றுலா பயணிகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. மேலும் இவ்வளவு வரக்கூடிய பயணிகள் எந்தெந்த நேரங்கள் எல்லாம் அந்த அருவியில் குளிப்பதற்கு அவர்களுக்கு அனுமதிக்கப்படுகிறது மற்றும் தமிழகத்தினுடைய பல மாவட்டங்கள் பல மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு தங்குகின்ற இடவசதிகளை எல்லாம் எப்படி அமைச்சிருக்கிறாங்க?
கண்டிப்பாக கோபால், அதாவது நான் முன்னதாக கூறியபடியே ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் தான் சீசன் காலமாக கருதப்படுகிறது. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்த சீசன் ஏமாற்றி வந்த நிலை, அதாவது சரியாக அந்த மூன்று மாதங்கள் முழுவதுமாக சாரல் இல்லாத நிலையில் அந்த சாரல் அதாவது இந்த சீசனானது சற்று ஏமாற்றத்துடனே இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு மே முப்பதாம் தேதி முதலே சரியாக வானிலை மையம் அறிவித்த அந்த நாள் முதல் தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவமழையானது கேரளாவில் பெய்ய தொடங்கியது. அதேபோல் குற்றாலத்திலும் நேற்று முதல் அதாவது வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு தொடர்ச்சியாக தண்ணீரும் அனைத்து அருவிகளும் விழுந்து வருகிறது. இந்த குற்றால அருவிகளை பொறுத்தவரையில் பிரதான அருவியான மெயின் அருவி, பழைய குற்றாலம், ஐந்தருவி மற்றும் புலியருவி உள்ளிட்ட இந்த அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மணி நேரமும் அனுமதிக்கப்படுகின்றன. எந்த நேரத்தில் வந்தாலும் இங்கு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்காக இங்கு அனுமதிக்கப்படுகின்றன. நாம் பின்னால் பார்க்கலாம், இதோ தற்போது இருக்கிறது தான் இந்த பிரதான அருவியான மெயின் அருவி. இதே போன்று அனைத்து அருவிகளிலும் ஆண்கள் பெண்கள் என அனைவரும் குளிப்பதற்கு தனித்தனியாக பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருப்பதற்காக அனைத்து அருவி பகுதிகளும் காவல்துறையினரும் இருபத்தி நான்கு மணி நேரையும் ஷிப்ட் முறையில் தொடர்ச்சியாக அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அதாவது கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற அனைத்து பாதுகாப்பு வசதிகளும் காவல்துறையின் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அடிப்படை வசதிகளும் நான் முன்னதாக கூறியபடியே அனைத்து பல்வேறு அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டியுள்ளது. அந்த அனைத்து அடிப்படை வசதிகளும் மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கையாக இருக்கிறது. இன்னும் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் தொடர்ச்சியாக இந்த சீசனை அனுபவிப்பதற்காக இங்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். இதோ ஒரு சுற்றுலா பயணி நம்முடைய கேட்கலாம். வாங்கம்மா, எங்கிருந்து வந்திருக்கீங்க? குற்றாலம் எப்படி இருக்கு?
நான் துரைசாமிபுரத்துலேருந்து வந்திருக்கேன். நல்லா நல்லா.
நாங்கள் ஒரு இருபது பேர்
எங்கெல்லாம் எங்கெல்லாம் போனீங்க? அருவிகள் எப்படி இருக்கு?
புளியருவி போனோம். புளியருவியில் நல்லா தண்ணி விழுந்தது. நாங்கள் ஒரு இருபது பேர் சுற்றுலா பண்ணி.
கோபால், அவங்க கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. தொடர்ச்சியாக அதாவது இங்கு வருகின்ற
பச்சை பந்து போன்று இந்த இயற்கையின் அழகை ரசிப்பதற்காகவும் இந்த சாரல் மழையில் நனைந்து கொண்டு இந்த மூலிகையிலிருந்து வரக்கூடிய அந்த அருவிகளில் குளிப்பதற்காக தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகள் இங்கு வருகையானது தற்பொழுது.
வந்து தூவிக்கொண்டிருக்கிற கூடிய அந்த அருவிகளில் குளிப்பதற்காக தொடர்ச்சியாக சுற்றுலா பயணிகள் இங்கு வருகையானது தற்பொழுது முதல் அதாவது இந்த சீசன் தொடங்குகின்ற இன்று முதல் நாளிலேயே தற்போதைய வந்து சுற்றுலா பயணிகள் கூட்டமானது அதிகமாக காணப்படுகின்றது. கோபால்.
சுல்லைக்குமார், குற்றால சீசன் தொடங்கியுள்ளதால் அங்கு பயணிகளுக்கு செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடுகள், எவ்வளவு பயணிகள் வருகிறார்கள், அங்கு இருக்கக்கூடிய அந்த குற்றால அருவியுடைய சிறப்புகள் குறித்து பல்வேறு தகவல்கள் களத்திலிருந்து பதிவு செய்தீங்க. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.